Hi viewers, Rajayogam YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரைக்கும் RAJAYOGAM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோ பதிவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்கள் சேனலில் புதுசு புதுசாக வெளியாக இருக்கிற ஆன்மீகம், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பதிவுகளும், வாஸ்து, உடல் சம்பந்தமான யூஸ்ஃபுல் பதிவுகளும், கிரக பெயர்ச்சிகள் பற்றிய பதிவுகளும் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அனைத்தையும் பார்த்து பயன்பெறுங்கள். முருகனருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.
இந்த பதிவில் நாம் பார்க்க வேண்டிய தலைப்பு குழந்தை பெற தாம்பத்தியம் கொள்ள வேண்டிய நாட்கள். மாதவிலக்கு வந்த நாளிலிருந்து 13, 14, 15ஆம் நாட்களில் உடலுறவு கொண்டால் மட்டுமே குழந்தை பிறக்கும். இந்த நாட்களே கருத்தரிப்புக்கு மிகவும் முக்கியமான நாட்கள். திருமணம் முடிந்து 4 ஆண்டுகளாவது குழந்தை பெறாமல் சுமையின்றி மகிழ்வாக வாழ்ந்த பிறகு குழந்தை பெற்றுக்கொள்வது வாழ்வை மகிழ்வாக்குவதற்கான ஒரு வழி. கணவன் மனைவி இடையே ஈர்ப்பு குறையாமல் இருக்க இது மிகவும் உதவும். குழந்தை பிறக்காததற்கு பல காரணங்கள் இருந்தாலும் இந்த காரணங்கள் மிக முக்கியமானது. ஆண்களின் விந்தில் உயிரணு இல்லாமல் இருத்தல் அல்லது உயிரணுக்களின் எண்ணிக்கை மிக குறைவாக இருத்தல், பெண்ணின் கருக்குழாயில் அடைப்பு ஏற்படுதல் அல்லது கருப்பை பாதிப்பு அடைதல் இதற்கு முக்கியமான காரணங்கள். பொதுவாக குழந்தை இல்லை என்றதும் பெண்தான் காரணம் என்று ஆண் மறுமணம் செய்து கொள்கிறார். இது தப்பு மட்டுமல்ல, இது ஒரு குற்றமே. குழந்தை இல்லாமைக்கு பெண்ணை காட்டிலும் ஆணே பெரும்பாலும் காரணம். ஆகவே இருவரும் சோதனை செய்து யாரிடம் குறை என்று கண்டு அதை சரி செய்ய வேண்டும். பெரும்பாலும் சரி செய்துவிட முடியும். அந்த அளவுக்கு மருத்துவம் இன்று கிடுகிடுவென்று வளர்ந்துள்ளது. குழந்தை பெற உரிய நாட்களில் உடலுறவு கொள்ளாமல் இருத்தலும் குழந்தையின்மைக்கு ஒரு காரணம். எனவே அந்த நாட்களை அறிந்து உடலுறவு வைத்து கொண்டால் குழந்தை சரியாக பிறக்கும். மாதவிலக்கு வந்த நாளிலிருந்து 13, 14, 15 ஆகிய 3 நாட்கள் உடலுறவு கொண்டால் குழந்தை பிறக்கும். அதிலும் குறிப்பாக 14, 15 ஆகிய இரு நாட்களும் மிக சரியான நாட்கள். காரணம், 14, 15ஆம் நாட்களில்தான் பெண்ணின் சினையணு கருவுற தயார் நிலையில் இருக்கும்.
இந்த நாட்களுக்கு முன்னோ பின்னோ உடலுறவு கொள்வதால் குழந்தை பிறக்காது. இந்த உண்மை தெரியாததால் குழந்தை பிறப்பு தள்ளி போகிறது. குழந்தை வேண்டாம் என்பவர்கள் மாதவிலக்கு வந்த பின் 11, 12, 13, 14, 15ஆம் நாட்களில் உடலுறவு கொள்வதை தவிர்க்க வேண்டும். 14, 15வது நாட்கள் தான் உரிய நாட்கள் என்றாலும் 11, 12, 13 நாட்களில் உடலுறவு கொள்ளும் போது வெளியேறிய விந்து பெண்ணுறுப்பில் ஓரிரு நாட்கள் உயிர் வாழும். அதிலுள்ள உயிரணு மூலம் குழந்தை பெற வாய்ப்பு வரும். அதனால் 11, 12, 13 ஆகிய நாட்களும் விலக்கப்பட வேண்டும். பருவமடைந்த ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் இதை அறிந்து வைத்திருக்க வேண்டியது மிகவும் அவசியம். இந்த விவரம் அறிந்திருந்தால் தேவையில்லாமல் பெண் கருவுறவும் கருக்கலைப்பு செய்து உடல் பாதிக்கவோ வேண்டிய நிலை வராது. ஆக இந்த வீடியோ உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும், இந்த வீடியோ அனைவருக்கும் சென்று அடைய வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.